இறைவன் மீது நம்முடைய எதிர்பார்ப்பு என்பது அதீதமாக இருக்கும். இறைவா, நீ எப்பொழுது நான் வேண்டுவதையெல்லாம் செய்து தருவாய் என்ற எதிர்பார்ப்புடனே காத்திருப்போம். என்றைக்காவது இறைவனுக்கு நம் மீது எதிர்பார்ப்புகள் இருக்கின்றதா என்பதை பற்றி சிந்தித்திருக்கோமா? அப்படி இருந்தால் அது என்னென்ன எதிர்பார்ப்புகள்? வாருங்கள் தமிழ் நெஞ்சங்களே, இன்றைய காணொலியின் முடிவில் ஔவை பாட்டியின் பாடல் வழி இதற்கான பதிலை தெளிவாக அறிந்து கொண்டு இறைப்பெருமானின் நம் மீதான எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து அவரின் செல்ல பிள்ளையாவோம். தமிழ் மூதாட்டி ஔவை பாட்டி பாடி அருளி செய்த நல்வழியில் இடம்பெற்றுள்ள கடவுள் வாழ்த்து பாடலைத்தான் நாம் இன்று காணவிருக்கின்றோம். இந்து சமய கடவுள்களில் முதன்மையானவர், முதன்மை கடவுள் என்றால் அது நம் விநாயகப் பெருமான். வி என்றால் மேலான அல்லது இல்லை என்ற இரு பொருள் வரும். நாயகர் என்றால் தலைவர், அதாவது மேலான தலைவர் அல்லது தனக்கு மேல் தலைவர் இல்லாதவர் என்று பொருள். அப்பேற்பட்ட முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை நோக்கி ஔவை பாட்டி உரிமையாக ஒப்பந்தமிட்டு தன்னுடைய வேண்டுதலை கேட்கின்றார். என்னவென்று பார்க்கலாமா? அதற்கு முன்பு நூல் குறிப்பினை பார்ப்போம். நல்வழி, மக்கள் நல்ல வழியில் நடப்பதற்கு, நல்லதொரு ஒழுக்கமான வாழ்க்கை முறையினை கடைபிடிப்பதற்கு தேவையான அறக்கருத்துக்களை கூறுவதால் இந்நூல் நல்வழி என்று அழைக்கப்படுகிறது. ஔவையார் இதனை பன்னிரண்டாம் நூற்றாண்டு காலத்தில் இயற்றினார். பாடல் வரிகளை பாருங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. பாடலின் கடைசி இரண்டு வரியினை முதலில் எடுத்துக்கொண்டு பொருள் காணலாம். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. கோலம் என்றால் அழகு, துங்கம் என்றால் உயர்வு பெருமை என்ற பொருளில் வரும். கரிமுகம் என்றால் யானை முகம், அதாவது அழகினை செய்கின்ற உயர்வும் பெருமையும் மிகுந்த யானை முகத்தை உடைய என்று பொருள். இந்த வரிகளில் நாம் கவனிக்க வேண்டியது, ஔவை பாட்டி அழகான உயர்வான யானை முகத்தை உடைய என்று விநாயகரை வர்ணித்து கூறவில்லை. அழகினை செய்கின்ற உயர்வும் பெருமையும் மிகுந்த யானை முகம் என்கிறார். இதில் அழகு என்று எதனை குறிக்கிறார் ஔவை பாட்டி? அந்த அழகு மூலம் விநாயகர் இவ்வுலக உயிர்களுக்கு எதனை செய்வதாக கூறுகின்றார்? விநாயகரின் யானை முகத்திற்கு தத்துவங்கள் பல உண்டு. அவரின் பெரிய தலை, சிறிய கண், முரம் போன்ற காது, தும்பிக்கை உடைய வாய் என அனைத்தும் தனித்தனி தத்துவங்களை உடையது. பெரிய தலை நல்ல விஷயங்களை சிந்தித்து கொண்டே இருங்கள் என்பதை உணர்த்துகிறது. நாம் நல்ல விஷயங்களை சிந்திக்க சிந்திக்க நமக்குள் குடியிருக்கும் தீய சிந்தனைகளும் எண்ணங்களும் தானாகவே நம்மை விட்டு அகன்றுவிடும். சிறிய கண் எதையும் உன்னிப்பாக கவனித்து பார்த்து செயலாற்ற வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. முரம் போன்ற காது, முரம் எவ்வாறு அரிசியை புடைக்கும் போது உமியை வெளியே தள்ளி அரிசியை மட்டும் தன்னகத்தே வைத்துக் கொள்கிறதோ அதுபோல நம் செவிகளில் விழும் விஷயங்களில் நல்லவை தீயவை இரண்டுமே கலந்திருக்கும். அதில் நல்லவைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு தீயவைகளை புறம் தள்ளிவிட வேண்டும் என்பதை உணர்த்துகிறது.
தும்பிக்கையுடைய வாய். பொதுவாக யானையின் வாயினை யாராலும் பார்க்க இயலாது. அது தன் தும்பிக்கையை கொண்டு தன் வாயினை மூடியே வைத்திருக்கும். அதுபோல நாமும் நம் வாயினை மூடியே வைத்திருக்க வேண்டும். தேவையற்ற இடங்களில் பேசாமல் இருப்பதும், தேவையான இடங்களில் தேவையான கருத்துக்களை மட்டும் கூறிக்கொண்டு மீதி நேரங்களில் அமைதியை கடைபிடித்து தன்னைத்தானே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. தும்பிக்கை எத்தனை வலுவானதாக இருக்கிறதோ அதுபோல நாமும் நம் லட்சியங்களில் உறுதியாகவும் வலுவாகவும் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. மனிதனின் அறநெறி வாழ்க்கை முறைக்கு உதவுகின்ற விநாயகரின் யானை முகம் உணர்த்தும் தத்துவங்களை தான், அத்தத்துவங்கள் செய்யும் அற்புதங்களை தான் ஔவை பாட்டி அழகினை செய்கின்ற என்று குறிப்பிடுகின்றார். இப்பேற்பட்ட பல நல்ல அழகிய தத்துவங்களை செய்கின்ற உயர்வும் பெருமையும் மிகுந்த யானை முகத்தை உடைய. பாடலின் அடுத்த வார்த்தையை பாருங்கள். தூமணியே. தூமணியே என்றால் பரிசுத்தமாகிய மாணிக்கம் என்று பொருள். எவ்வாறு பரிசுத்தமாகிய மாணிக்கம் ஜொலித்து ஒளிமிகுந்து காணப்படுகின்றதோ அதுபோல பரிசுத்தமாகிய மலங்களற்ற இறைவனும் ஜொலித்து ஒளிமிகுந்து காணப்படுகின்றார் என்கிறார் ஔவையார். அப்பேற்பட்ட விநாயக கடவுளே, பாடலின் அடுத்த வரி, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. தமிழ்நாட்டில் தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்ற முச்சங்கம் வளர்க்கப்பட்டு முத்தமிழை வளர்த்தார்கள். முத்தமிழ் என்றால் இயல், இசை, நாடகம் என்னும் மூன்று பிரிவினை உடைய தமிழ். இயல் என்றால் எழுத்தும் பேச்சும் கொண்டு தமிழை வளர்த்தார்கள். இசை என்றால் பண்ணிசைத்து தமிழை வளர்த்தார்கள். நாடகம் என்றால் ஆடலும் பாடலும் சேர்ந்து தமிழை வளர்த்தார்கள். இந்த மூன்று பிரிவினை உடைய சங்கத் தமிழினை நீ எனக்கு தந்தாய் என்றால் நான் உனக்கு என்ன தருவேன்? அதனை பாடலில் முதல் இரண்டு வரிகளில் கூறுகிறார் ஔவையார். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். பால் சுத்தமான பசுமாட்டு பால், தேன் எந்தவித கலப்படமும் இல்லாத சுத்தமான தெளிந்த தேன், பாகு வெல்லத்தினை காய்ச்சி எடுக்கப்பட்ட பாகு, பருப்பு பாயாசத்திற்கு சேர்க்கப்படும் பருப்பினை இதில் ஔவையார் கூறுகிறார். பாசி பருப்பினை நன்றாக கடைந்து அதில் பால், தேன், பாகு இவையெல்லாம் கலந்தால் எப்பேற்பட்ட சுவைமிக்க பால் பாயாசம் நமக்கு கிடைக்குமோ அதனை நான் உனக்கு தருவேன் என்கிறார் ஔவையார். இறைவன் நம்மிடம் இதையெல்லாம் எதிர்பார்க்கிறாரா? அதாவது சுவை மிகுந்த பால் பாயாசத்தினை நீ எனக்கு கொடுத்தால்தான் நான் உனக்கு நீ கேட்ட சங்கத்தமிழ் மூன்றினை கொடுப்பேன் என்கிறாரா இறைவன் என்ற சந்தேகம் உங்களுக்கெல்லாம் எழுகிறது அல்லவா? அப்படியானால் நெய்வேத்தியம் ஏன் படைக்கின்றோம்? நெய்வேத்தியத்தின் சிறப்பு என்ன? இறைவனிடம் நன்றி கூறுவதற்காக. இறைவன் அளிக்கின்ற உணவினைத்தான் நாம் நித்தமும் உண்டு உயிர் வாழ்கின்றோம். அப்பேற்பட்ட இறைவனுக்கு நாம் நன்றி கூற வேண்டாமா? நன்றி உரைப்பது நற்பண்பல்லவா? அதனால்தான் தினமும் பூஜை செய்யும் பொழுதெல்லாம் நம்மால் இயன்ற அளவிற்கு இரண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு எதையாவது ஒன்றை இறைவனின் திருப்பாதங்களில் சமர்ப்பித்து, நன்றி இறைவா, நீ அளிக்கும் உணவினில் தான் நாங்கள் உயிர் வாழ்கின்றோம் என்ற பணிவுடன் கூறி வழிபட்டு நின்றால் இறைவன் நமது நன்றினை ஏற்று அருள் புரிந்து அதனை பிரசாதமாக நமக்கே திருப்பித் தருகின்றார்.
இதுதான் நெய்வேத்தியத்தின் சிறப்பு. இப்பொழுது பாடலுக்கு வருவோம். ஔவையார் என்ன கூறுகின்றார்? நீ எனக்கு மூன்று தமிழ் தா, நான் உனக்கு பால் பாயாசம் தருவேன். அதாவது அவர் தந்தேன், படைத்திருக்கின்றேன் என்றெல்லாம் கூறவில்லை. நீ எனக்கு நான் கேட்ட சங்கத்தமிழினை தந்தாய் என்றால் நான் உனக்கு பாயாசம் தருவேன் என்கிறார். இதன் மூலம் ஔவையார் கூற வருவது என்ன? இறைவா, நீ எனக்கு தந்தருள் முத்தமிழினை நன்றாக கற்றுக்கொண்டு அதன் மூலம் நான் பெறும் ஆழ்ந்த நுண்ணறிவினை வைத்து பால், தேன், பாகு, பருப்பு இவையெல்லாம் கலந்த பால் பாயாசம் எத்தனை சுவைமிக்கதாக இருக்குமோ அத்தனை சுவையினை உடைய தமிழ் அமுதினை நான் உனக்கு படைப்பேன் என்கிறார். இதனைத்தான் இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். இறைவன் நமக்கு அளிக்கும் நல்ல அறிவை வைத்துக்கொண்டு நல்ல அறநெறி வாழ்க்கை முறையினை கடைபிடித்து தர்ம சிந்தனையினே மேற்கொண்டு தர்மத்தினை இந்த உலகில் நாம் நிலைநாட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். ஔவையார் இறைவனுக்கு அளித்த வாக்கினை நிறைவேற்றிவிட்டார். விநாயகப் பெருமான் தனக்கு அளித்த முத்தமிழினை வைத்துக்கொண்டு தமிழ் நீதி நூல்கள் பலவற்றை நமக்காக தந்தருளி சென்றிருக்கின்றார். அதுபோல நாமும் நம் வாழ்வினில் அறநெறி வாழ்க்கை முறையினையே கடைபிடித்து தர்மத்தினை இவ்வுலகினில் நிலைநாட்டுவோம் என்று உறுதி பூண்டு மீண்டும் மற்றுமொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.